Not super, not heroes, not giving up. Thunderbolts வெற்றி நடை போடுகிறது.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
இதற்கு இப்பொழுது ஒரு போர் வருகின்ற சூழல் இருக்கிறது என்று கருதப்படுகிறது. ஆனால் சிந்து நதியை நிறுத்திய போதே பாகிஸ்தான்காரன் எங்கள் மீது போர் தொடுக்கப்பட்டு விட்டது என்று சொல்லிவிட்டான். இந்த பக்கம் மோடி இந்தியா பூராவும் இருக்கிற நூற்றி நாற்பது கோடி மக்களும் மோடி என்கின்றவன் ஆளுகிறான், அவன் நாட்டின் பாதுகாப்பு குறித்து அக்கறை கொண்டவன் என்ற செய்தியை சொல்வதற்காக இந்த ஊரடங்கு சட்டமா, இல்லை உண்மையிலேயே ஒரு போர் தொடுக்க போகிறாரா?
ஆ
போர் தொடுப்பதற்கான முன் ஏற்பாடா இது? வெளியே வெளிச்சம் தெரியக்கூடாது, கதவை சாத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் விளக்குகளையெல்லாம் அமைத்து விட்டு அணைத்து விட்டு மெழுகுவர்த்தியை வைத்துக் கொண்டிருக்க வேண்டும்.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இதுபோல் நடந்ததை நான் பார்த்திருக்கிறேன். அதனால் திடீர் திடீர்னு அந்த சங்கு ஊதுகிற போது மக்கள் வெளியே இருந்தால் உள்ளே போய்விட வேண்டும், யாரும் தெருவில் இருக்கக்கூடாது என்று கடுமையாக இதற்கு பயிற்சி கொடுப்பார்கள். எங்கேயும் வெளிச்சம் தெரியாது, இருட்டு இருட்டு இருட்டு, அப்படி ஒரு இருட்டாக ஆக்கப்படும். இல்லாவிட்டால் எதிரியினுடைய விமானங்கள் வெளிச்சம் தெரிகிற இடத்தில் குண்டு வீசுவான், வெளிச்சம் தெரியாவிட்டால் அவன் போய்கொண்டே இருப்பான். இந்த பயங்கரவாதத்தை ஒன்றொன்றாக முறியடிக்க முடியவில்லை, மொத்தமாக படையெடுப்பது ஒன்றுதான் வழி என்று அவர் நினைத்தார். சரி, செய்யட்டும். ஆனால் அவர்களுக்குத்தான் தகவல்கள் இருக்கின்றன, உண்மை நிலவரம் என்ன என்று தெரியும், நமக்கு தெரியாது. பாகிஸ்தான் எந்த விதத்திலே வாலாட்டி கொண்டிருக்கிறான் என்பதும், இவன் ஒரு தொடர் அச்சுறுத்தலாக இருக்கிறான் என்பதும் சரி. ஏதோ ஒரு தடவை மிரட்டினால் தொலையட்டும், மிரட்டி விட்டோம் என்று இருக்க முடியாது. தொடர் அச்சுறுத்தல், நாடே போரில் ஈடுபட்டு கா காஷ்மீர் என்பது அவர்களுக்கு ஒரு பித்து. போர் என்பது அவ்வளவு எளிதாக முடிவு செய்யப்பட வேண்டிய செய்தியாக இருக்காது. இருந்தாலும் நமக்கு பயிற்சி கொடுப்பதற்கு எண்ணுகிறார் மோடி. ஆனால் நாம் எப்பொழுதும் மோடியினுடைய எந்த ஒரு காரியத்தையும் நாம் ஐயுறலாம். ஊக்கமாக திடமாக எழுத்து அடி என்று சொல்வதிலே யாருக்கும் பின்வாங்கியதில்லை.
ஐயா வணக்கம். ஐயா, ஒரு விஷயம் எல்லாராலையுமே யோசிக்கப்படுது. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போருக்கான வார்னிங் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான ட்ரில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அரசாங்கம் வந்து இந்த விஷயத்த வெளியே சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? பகல்காம்ல நடந்த தாக்குதலுக்கு அப்புறம்
இல்லை, எனக்கு அது தெரியவில்லை. இருபத்தி ஏழு பேரை கொன்றது என்பது உலகமாக அட்டூழியம். இதெல்லாம் அறிவில்லாமல் நடந்து கொள்கிறார்கள். பாகிஸ்தானால் அனுப்பப்பட்டிருந்தாலும் சரி, இவர்களே பயங்கரவாதிகளாக உருவாகி இருந்தாலும் சரி, மனிதர்களை போய் இராணுவ முகாம் மீது குண்டு வீசு, அவன் உனக்கு சரியான விடை சொல்லுவான்.
உருவாய்ந்தாலும் ம்
அதை விட்டு விட்டு சும்மா பொழுது போவதற்காக வந்த கணவன் மனைவி சிறு பிள்ளைகளை எல்லாம் பிடித்து கொள்வது என்று சொன்னால் அரக்கத்தனம் என்று அர்த்தம். உனக்கு நோக்கம் எதுவாக வேண்டுமானால் இருக்கட்டும், காஷ்மீரை விடுதலை அடைய செய்வதாக கூட இருக்கட்டும், அதுக்கு இந்த இருபத்தி ஏழு பேர் அப்பாவி மக்களை கொல்வதின் மூலம் காஷ்மீரை விடுதலை அடைந்து விடுமா?
ம்
மோடிக்கு போய் சொல்லு என்றால் மோடி விட்டு இராணுவ முகாமில் போய் குண்டு வீசு, மோடிக்கு தானாக தெரியும். இதை இவனை கொன்று இவனுக்கு தகவல் அனுப்பு என்று சொன்னால் இது என்ன பொருள் என்று கேட்கிறார். எவ்வளவு அயோக்கியத்தனம், எவ்வளவு மடத்தனம் இது. இவர்களுடைய நோக்கம் வாழ்க்கையில் நிறைவேறாது.
ம்.
பயங்கரவாதத்தின் மூலம் காஷ்மீரை இவர்கள் விடுதலை செய்ய முடியாது. ஆகவே இதற்கு இப்பொழுது ஒரு போர் வருகின்ற சூழல் இருக்கிறது என்று கருதப்படுகிறது. ஆனால் சிந்து நதியை நிறுத்திய போதே பாகிஸ்தான்காரன் எங்கள் மீது போர் தொடுக்கப்பட்டு விட்டது என்று சொல்லிவிட்டான்.
கண்டிப்பா.
இந்த பக்கம் மோடி இந்தியா பூராவும் இருக்கிற நூற்றி நாற்பது கோடி மக்களும் மோடி என்கின்றவன் ஆளுகிறான், அவன் நாட்டின் பாதுகாப்பு குறித்து அக்கறை கொண்டவன் என்ற செய்தியை சொல்வதற்காக இந்த ஊரடங்கு சட்டமா?
ஓ, இதுக்குள்ள இவ்வளவு அரசியல் இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை அது இவ்வளவு அரசியல் இருக்கா? இல்லை உண்மையிலேயே ஒரு போர் தொடுக்க போகிறாரா?
ஆ.
போர் தொடுப்பதற்கான முன் ஏற்பாடா இது? நான் சொல்கிறேன், தோர் போர் தொடுத்த பிறகு கூட இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வெளியே வெளிச்சம் தெரியக்கூடாது, கதவை சாத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் விளக்குகளையெல்லாம் அமைத்து விட்டு அணைத்து விட்டு மெழுகுவர்த்தியை வைத்து கொண்டிருக்க வேண்டும்.
நாளைக்கு ட்ரில் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இதுபோல் நடந்ததை நான் பார்த்திருக்கிறேன்.
ஓகே.
ஆமாம். அதனால் திடீர் திடீர்னு அந்த சங்கு ஊதுகிற போது மக்கள் வெளியே இருந்தால் உள்ளே போய்விட வேண்டும், யாரும் தெருவில் இருக்கக்கூடாது என்று கடுமையாக இதற்கு பயிற்சி கொடுப்பார்கள்.
ம்.
எங்கேயும் வெளிச்சம் தெரியாது, இருட்டு இருட்டு இருட்டு, அப்படி ஒரு இருட்டாக ஆக்கப்படும். இல்லாவிட்டால் எதிரியினுடைய விமானங்கள் வெளிச்சம் தெரிகிற இடத்தில் குண்டு வீசுவான்.
ஓகே.
வெளிச்சம் தெரியாவிட்டால் அவன் போய்கொண்டே இருப்பான்.
ஐயா, இது வந்து மக்கள் எல்லாம் ஒரு பீதி அடைகிற நிலைமைக்கு தானே ஆயிருக்கு.
இப்பொழுது
எல்லாருமே பயப்படுவாங்களே இந்த மாதிரி ஒரு விஷயம். அந்த பகல்காம்ல நடந்த அந்த இருபத்தேழு இருபத்தி எட்டு பேரை ஒரு இவங்க வந்து என்ன நினைச்சு கொண்டாங்கன்னு தெரியல. அது இவ்வளவு பெரிய விஷயமா வளர்ந்து நிக்குது. இதனால மக்கள் எல்லாருமே ஒரு பயத்துல ஒரு பீதியில தானே இருப்பாங்க.
ஆமாம், இது என்னமோ எனக்கு கூடுதலாகத்தான் தெரிகிறது. போர் நடந்த பிறகு கூட, தொடங்கிய பிறகு கூட இந்த பயிற்சியை அளிக்க முடியும். அதுக்கு முன்னாலேயே இதை பெரிதுபடுத்தி என்ன நோக்கத்தோடு செய்கிறார்கள் இதை என்று எனக்கு தெரியவில்லை.
சரி.
ஆசாத் காஷ்மீரை போட்டு தள்ளுவது என்று முடிவுக்கு வந்து விட்டார்களா என்று எனக்கு தெரியவில்லை.
ம்.
ஆசாத் காஷ்மீர் ஒரு சிறு பகுதி, பாகிஸ்தான் கையில் இருக்கிறது.
ஆமா, ஆமா. ம்.
அது எனக்கு நோக்கம் தெரியவில்லை. ஆனாலும் செய்கிறார்கள், செய்யட்டும், பரவாயில்லை. மக்களை எப்பொழுதும் விழிப்புடையவர்களாக வைத்துக்கொள்வது நல்லதுதான்.
கண்டிப்பா.
ஆகவே இந்த பயங்கரவாதத்தை ஒன்றொன்றாக முறியடிக்க முடியவில்லை, மொத்தமாக படையெடுப்பது ஒன்றுதான் வழி என்று அவர் நினைத்தார். சரி, செய்யட்டும். ஆனால் அவர்களுக்குத்தான் தகவல்கள் இருக்கின்றன, உண்மை நிலவரம் என்ன என்று தெரியும், நமக்கு தெரியாது.
ம்.
இந்த பாகிஸ்தான் எந்த விதத்தில் வாலாட்டி கொண்டிருக்கிறான் என்பதும், இவன் ஒரு தொடர் அச்சுறுத்தலாக இருக்கிறான் என்பதும், சரி ஏதோ ஒரு தடவை மிரட்டினால் தொலையட்டும் மிரட்டி விட்டோம் என்று இருக்க முடியாது. தொடர் அச்சுறுத்தல். இந்த நாடே போரில் ஈடுபட்டு கா காஷ்மீர் என்பது அவர்களுக்கு ஒரு பித்து.
தெரியுது எங்களுக்கு விவரம் தெரிந்த காலத்திலிருந்து உங்களுக்கு விவரம்.
பாகிஸ்தான் என்ற நாட்டினுடைய பெயரில் உள்ள கே என்பது காஷ்மீர்,
பாகிஸ்தான்னா கே என்பது காஷ்மீர்.
கே என்பது காஷ்மீர், பி என்பது பஞ்சாப், எஸ் என்பது சிந்து.
ஆ ஆ
இப்படி ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு மாநிலம் இருக்கிறது. இந்த எழுத்துக்களையெல்லாம் கூட்டித்தான் பாகிஸ்தான் என்று வைத்தார்கள். அதிலே ஒரு எழுத்து இல்லை. இப்பொழுது நியாயமாக அதை எப்படி படிக்க வேண்டும் என்றால் பாகிஸ்தான் என்று தான் படிக்க வேண்டும்.
ஆ
பாகிஸ்தான் என்று படிக்க முடியாது. கே இல்லையே, கே இந்தியாவோடு இருந்து விட்டதே.
கே இல்லை,
அதனாலே அன்றைக்கு நாடு விடுதலை அடைந்ததிலிருந்து இவர்களுக்கு ஒரு அப்சஷன், பித்து, இந்த காஷ்மீரை மீட்டு விட வேண்டும்.
மீட்டு விட வேண்டும்.
ஏனென்றால் அது முஸ்லீம்களின் நாடு. முஸ்லீம்களெல்லாம் முஸ்லீம்களின் நாட்டிலே சேர வேண்டும் என்று சொல்லப்பட்ட காலத்தில் இவன் மட்டும் இந்தியாவோடு எப்படி சேர்ந்து கொள்வான்?
கண்டிப்பா.
அதனால் அந்த ஆத்திரம் ஜின்னா முயன்றார். ஜின்னா படையெடுத்தார். முதல் படையெடுப்பாளர் ஜின்னா. அதுதான் ஆசாத் காஷ்மீர்.
ஆ
காஷ்மீரை பிடிக்க முடியவில்லை. ஒரு பகுதியை பிடித்தார்கள். அது விடுதலை அடைந்த காஷ்மீர் என்று சொல்லி நாம் வைத்திருக்கிற காஷ்மீர் ஆக்கு ஆக்கிரமிப்பு காஷ்மீரா, அவன் வைத்திருக்கிற காஷ்மீர் விடுதலை அடைந்த காஷ்மீரா வைத்து வைத்திருக்கிறான்.
ஆ
ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், போருக்கான அவ்வளவு பெரிய நிலை இருக்கிறதா என்று நம்முடைய மனங்களில் அந்த இது இல்லை. சிந்து நதியை நிறுத்தினீர்கள், சரி, அப்புறம் என்ன விளைவு ஏற்படுகிறது என்று பார்ப்போம். பிறகு பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள் என்று செய்கிறோம். உடனே போர் என்று சொன்னால் இப்பொழுது சிறிய நாடு பெரிய நாடு என்று இல்லை, அணுகுண்டு எல்லா நாட்டிலும் வைத்திருக்கிறான். அதனாலே சிறிய நாடு தோற்கும் பெரிய நாடு வெற்றி பெறும் என்பதெல்லாம், அதுவும் இந்த ஹிட்லர் போல முசோலினி போல இவர்களைப் போல ஒரு மோசமான மனநோயாளிகள் கையில் ஆட்சி இருந்து அவர்கள் கையில் அணுகுண்டு இருந்தால், ஹிட்லர் காலத்தில் அணுகுண்டு இல்லை, வந்தது ரெண்டாம் உலகப் போரில் வந்து விட்டது.
ஆ
அது நாகசாகியின் மீது வீசப்பட்டது, ஜப்பானிய ஜப்பான் மீது, ஹிட்லர் மீது வீசப்படவில்லை.
ஜா ஆ ஆ
ஆகவே அதனுடைய அழிவுகளே இன்றைக்கும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம்.
கண்டிப்பா. ஹிரோஷிமா நாகசாகி இன்னுமே ஆ
ஆகவே சின்ன நாடாக இருந்தாலும் அவனிடம் அணுகுண்டு இருக்கிறது. வடகொரியா சின்ன நாடு, அமெரிக்கா பெரிய நாடு என்பது போய் வடகொரியாவை கண்டு அமெரிக்கா அஞ்சுகிறதுக்கு காரணம் வடகொரியாவிடமும் அணுகுண்டு இருக்கிறது, நம்முடைய ஈரானிடம் அணுகுண்டு இருக்கிறது.
பெரிய நாடு.
இப்படி அணுகுண்டு இருக்கிறவனெல்லாம் செய்து வைத்து கொள்ளும்படி வைத்து விட்டால் பெரிய நாடாலும் தூங்க முடியாது. ஏனென்றால் படைகளில் சிப்பாய்களின் எண்ணிக்கையை பொறுத்ததல்ல வெற்றி தோல்வி.
ம்
நீ அணுகுண்டு வைத்திருக்கிறாயா இல்லையா என்பதை பொறுத்ததுதான் வெற்றி தோல்வி.
கண்டிப்பா. இதுல பாதிப்பு யாருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க ஐயா?
அதனால தான் சொல்கிறேன், அதனால் போர் என்பது அவ்வளவு எளிதாக முடிவு செய்யப்பட வேண்டிய செய்தியாக இருக்காது. இருந்தாலும் நமக்கு பயிற்சி கொடுப்பதற்கு எண்ணுகிறார் மோடி. ஆனால் நாம் எப்பொழுதும் மோடியினுடைய எந்த ஒரு காரியத்தையும் நாம் ஐயுறலாம்.
சரி.
மோடி ஊக்கமாக திடமாக எழுத்து அடி என்று சொல்வதிலே யாருக்கும் பின்வாங்கியவரில்லை.
ஆமா
போன தடவை விட்டாரே ஒரு ஏவுகணையை விட்டார் பாருங்கள், ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு உள்ளே பாகிஸ்தானுக்குள்ளே உள்ளே போய் தகர்த்து விட்டு வந்து விட்டுதே.
ஆமா
அப்படி ஏதாவது ஒன்று இவன்
அதான் சொன்னார்ல, சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டார்ல, இனி வந்து சும்மா விட.
அதே மாதிரி இப்பொழுதும் இந்த பயங்கரவாதத்திற்கு மாற்றாக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும்.
ஆ.
சிந்து சிந்து நதியை நிறுத்தி விட்டார். அது பெரிய பாதிப்பை உண்டாக்கும் அவர்கள்.
கண்டிப்பா தண்ணி தானே மூலாதாரமே தான்.
ஆமாம், அதனால் நாம் படையெடுக்க வேண்டாம், அவர்கள் எடுத்தால் திருப்பி ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடலாம். ஆனால் பாகிஸ்தான் படையெடுப்பது போன்ற பேச்சு தெரியவில்லை. போர் என்பது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு செய்தி தான் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சரி,
ஏனென்றால் அழிவுகள் பெரிய அளவுக்கு இருக்கும்.
கண்டிப்பா. யாரு பாதிக்கப்படுவா?
இந்த இந்த இருபத்தி ஏழு பேரை கண்டுபிடிப்பதும் நாலு பேரை நாலு பேர் தான் இருபத்தி ஏழு பேரை கொண்டிருக்காங்க.
எந்த சைடு இருக்கவங்க அதிகமா?
அந்த நாலு பேரை ஊடுருவி நாம் கொண்டு விடுவது என்பது எளிதானது.
ஆமா. ம். இப்போ இந்த போர் நடந்துச்சுன்னா எந்த எந்த பக்கத்துல இருக்கவங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் வரும்னு நினைக்கிறேன்?
நம்ம தெற்கே இருக்கவனுக்கு ரொம்ப குறைவான பாதிப்பு, உனக்கு எந்த பயமும் தேவையில்லை, நீ அன்னைக்கு கூட பேட்டி எடுக்கலாம்.
சரி சரி. ம்
ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருப்பது தமிழ்நாடு, பாகிஸ்தானுக்கு தலையில் உட்கார்ந்துருப்பது வடநாடு தான்.
ம் ம்
பா காஷ்மீர், இந்த இமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப்பு, பஞ்சாபினுடைய ஒரு பகுதி, மேற்கு வங்காளத்தினுடைய ஒரு பகுதி இதானே பாகிஸ்தான்.
ம் கண்டிப்பா.
ம் அதனால் ஆமாம் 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 இந்தியர்கள் தானே.
அங்கு வாழ்பவர்கள் நம்ம இந்தியர்கள் தானே, நம்ம மக்கள் தானே. ஆ
அதனால் அங்கே தான் முதல்ல வீச்சு நடக்கும், நம்மளை எட்டி வராது. என்ன நமக்கு எந்த காலத்துலேயும் அந்த சிக்கல் கிடையாது.
கண்டிப்பா
எந்த எல்லா பக்கமும் கடல், ரொம்ப தூரத்துக்கு கடல். அவன் கப்பலில் வந்து கொண்டு போடலாம், கப்பலை நம்ம முறியடிச்சிடலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா விமானம் போல் அவ்வளவு வேகமானதும் இல்லை, ஏவுகணைகளின் மீது வருகின்ற அணுகுண்டுகளைப் போல வேகமானவையும் அல்ல. அதனால் உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த பிரச்சனையும் மோடி அவர்கள் வரவிட மாட்டார்.
<laughs>
அதனால வந்துட்டு மக்களுக்கு தெளிவான விஷயத்த சொல்லியிருக்கோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
Not super, not heroes, not giving up. Thunderbolts வெற்றி நடை போடுகிறது.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.